வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். தொடர்ந்தும் 10 நாட்களுக்கு விடாமல் பெய்யவுள்ள மழை வெளியான அறிவிப்பு. மீண்டும் ஆரம்பமாகும் உயர்தர பரீட்சை, பரீட்சார்த்திகளுக்கு வந்த புதிய அறிவிப்பு. கண்டி நுவரெலியா வீதியில் போக்குவரத்து வழமைக்கு. பாலர் பாடசாலைகள் எதிர்வரும் 16ஆம் தேதி மீண்டும் திறப்பு. கண்டி வேறொரு இடத்திற்கே கொண்டு செல்ல வேண்டும், அமைச்சர் தகவல். டித்வா பேரழிவில் காணாமல் போனவர்களுக்கு இறப்புச் சான்றிதழ் வழங்க நடவடிக்கை. கனமழையால் மீண்டும் மூழ்கிய வயல் நிலங்கள், தொடர் பணியில் முப்படையினரும் அரசு நிறுவனங்களும். உலக நாடுகள் அனைத்தும் ஜனாதிபதி மீது நம்பிக்கை கொண்டு உதவிக்கரம் நீட்டியுள்ளன, அமைச்சர் விமல் கருத்து. பதுளையில் 1168 குழந்தைகள் பாதுகாப்பு மையங்களில். திரைசேரிக்கு 100 மில்லியன் ரூபாய் வழங்கிய திரிபோசா நிறுவனம். கொழும்பில் கரட்டின் விலை 300 ரூபா, நுவரெலியாவில் 190 ரூபா, மக்கள் கவலை. இயற்கை பேரிடர் காரணமாக நடத்த முடியாத பாடங்களை உள்ளடக்கிய 2025 கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை 2026 ஜனவரியில் மீண்டும் தொடங்கும் என்று பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. ஒத்திவைக்கப்பட்ட பாடங்கள் ஜனவரி 12 முதல் ஜனவரி 20ஆம் தேதி வரையில் நடத்தப்படும் என்று பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் AK Chandika Kumaraliyanage தெரிவித்தார். புதுப்பிக்கப்பட்ட தேர்வு அட்டவணை ஏற்கனவே வெளியிடப்பட்டுள்ளது. வானிலையால் பாதிக்கப்பட்டு தேர்வு மையங்களுக்கு செல்ல முடியாத பரீட்சார்த்திகள் தங்கள் பாடசாலை அதிபர்களுக்கு தெரிவிக்க வேண்டும். பின்னர் அதிபர்கள் வலயக்கல்வி அலுவலகங்கள் மற்றும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகத்திற்கு தெரிவிக்க வேண்டும். மேலும் தேர்வு மையங்களுக்கு வர முடியாத தனியார் பரீட்சார்த்திகள் 1911 என்ற ஹொட்லைன் 0112784537, 0112786616, 0112784208 என்ற தொலைபேசி எண்கள், 0112784442 என்ற தொலைநகல் எண் அல்லது மின்னஞ்சல் முகவரி மூலம் குறித்த துறையை தொடர்பு கொள்ளுமாறும் திணைக்களம் மேலும் அறிவுறுத்தியுள்ளது. கடும் மழையுடன் ஏற்பட்ட மண் சரிவு காரணமாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருந்த கண்டி நுவரெலியா வீதி உட்பட 4 வீதிகள் வழமைக்கு திரும்பியுள்ளதாக நுவரெலியா மாவட்ட செயலாளர் துஷாரி தென்னக்கோன் தெரிவித்தார். நுவரெலியா மாவட்ட செயலகத்தில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்தார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் பரிந்துரையின் பேரில் மேற்குறிப்பிட்ட வீதிகள் கனரக வாகன போக்குவரத்திற்காக திறக்கப்படுவதாக கூறினார். மண் சரிவு காரணமாக பாதிக்கப்பட்டிருந்த நுவரெலியா கண்டி பிரதான வீதி இவ்வாறு பல நாட்களின் பின்னர் போக்குவரத்திற்காக திறக்கப்பட்டுள்ளது. கட்டுகித்துள்ள தவலந்தென்ன ரம்பொடை நீர்வீழ்ச்சி உள்ளிட்ட பல இடங்களில் அந்த வீதியில் பாரியளவு மண் சரிவு ஏற்பட்டிருந்தது. எவ்வாறாயினும் இராணுவத்தின் பொறியியல் படையணி மற்றும் வீதி அபிவிருத்தி அதிகார சபை ஆகியன இணைந்து இந்த வீதியை முழுமையாக புனரமைத்து ஒரு வழித்தடத்தை மட்டும் இலகுரக வாகனங்களுக்கு திறக்க நடவடிக்கை எடுத்திருந்தன. இருப்பினும் இந்த வீதியில் பயணிக்கும் போது அவதானமாக வாகனங்களை செலுத்துமாறும் மண் சரிவு ஏற்பட்ட இடங்களில் வாகனங்களை நிறுத்த வேண்டாம் என்றும் போலீசார் சாரதிகளை கேட்டுக் கொண்டுள்ளனர். அவசரகால அனர்த்த நிலைமை காரணமாக மூடப்பட்ட பாலர் பாடசாலைகள் உள்ளிட்ட முன்பிள்ளை பருவ அபிவிருத்தி நிலையங்களில் மீண்டும் பாதுகாப்புக்காக திறக்கக்கூடிய அனைத்து பாலர் பாடசாலைகளையும் முன்பிள்ளை பருவ அபிவிருத்தி நிலையங்களையும் எதிர்வரும் 16ஆம் தேதி முதல் மீண்டும் ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்பிள்ளை பருவ அபிவிருத்தி தொடர்பான தேசிய செயலகம் அறிக்கையொன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளது. தற்போதைய காலநிலை தொடர்ந்தும் நீடிக்கும் அதே வேளையில் எதிர்வரும் 16ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரையில் மழை நீடிக்கும் என்பதுடன் காற்று சுழற்சியும் இடம்பெறவுள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவர் நாகமுத்து பிரதீப் ராஜா தெரிவித்தார். ஊடகங்களுக்கு வழங்கிய செவ்வியில் அவர் இதனை தெரிவித்தார்.
தற்பொழுது இலங்கைக்கு தெற்காக தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் நிலவுகின்ற காற்று சுழற்சி காரணமாகவும் இலங்கையின் தென்மேற்கு பகுதியை மையம் கொண்டு காணப்படுகின்ற வளிமண்டல தளம்பல் நிலை காரணமாகவும் வடக்கு, கிழக்கு, மத்திய, வடமத்திய, தெற்கு, ஊவா, சப்ரகமுவ மாகாணங்களுக்கு கனமழை கிடைத்து வருகின்றது. இந்த மழை எதிர்வரும் 12ஆம் தேதி வரைக்கும் நீடிப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. ஏற்கனவே டிட்வா புயலினால் இலங்கையினுடைய பல பிரதேசங்களுமே தொடர்ச்சியாக கனமழையை பெற்றிருப்பதனாலும் பல பிரதேசங்களில் குறிப்பாக மத்திய மாகாணம், வடமேல் மாகாணம், ஊவா மாகாணம், சப்ரகமுவ மாகாணங்களில் அதிகளவிலான நிலச்சரிவு நிகழ்வுகளும் இடம்பெற்றதனால் பெருமளவு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே கிடைத்த கனமழை காரணமாக நிலம் நிரம்பு நிலை அடைந்திருப்பதன் காரணமாக தற்பொழுது கிடைக்கின்ற மழை வீழ்ச்சி தொடர்ச்சியாக தரை மேற்பரப்பில் தேங்கி நின்று குளங்களுக்கும் சென்று வான்பாய்கின்ற ஒரு சூழ்நிலையில் தாழ்நில பகுதிகளில் தொடர்ச்சியான வெள்ள அனர்த்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. ஆகவே மக்கள் இந்த வெள்ள அனர்த்தம் தொடர்பாக அவதானமாக இருப்பது அவசியமாகின்றது. அத்தோடு எதிர்வரும் 16ஆம் தேதி அளவில் வங்காள விரிகுடாவில் மத்திய வங்காள மற்றும் தென்கிழக்கு வங்காள விரிகுடாவுக்கு அண்மித்ததாக ஒரு காற்று சுழற்சி உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அந்த காற்று சுழற்சியும் மேற்கு நோக்கி நகர்ந்து இலங்கைக்கு அண்மித்ததாக வருவதற்கான வாய்ப்புகளும் காணப்படுகின்றது. எனவே இது தொடர்பாக அடுத்து வரும் நாட்களுக்கு பின்னரே நாங்கள் உறுதிப்படுத்த முடியும். எனினும் இது வடகிழக்கு பருவக்காற்றினுடைய உச்ச காலம் என்பதனால் அதிகளவான ஈரப்பதம் நிறைந்த காற்றுகளின் செல்வாக்கினால் இலங்கையினுடைய பல பிரதேசங்களும் எதிர்வரும் 16ஆம் தேதியிலிருந்து மீளவும் 22ஆம் தேதி வரைக்கும் மழையை பெற்றுக்கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். வேலை, தொழில், கல்வி வழிகாட்டுதல், அவசர ஜோதிட சேவை எல்லாம் ஒரே இடத்தில். ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம்.
டித்வா சூறாவளியால் ஏற்பட்ட நிலச்சரிவு மற்றும் வெள்ளத்தில் சிக்கி காணாமல் போன 203 பேருக்கு இறப்பு பதிவு சான்றிதழ்களை வழங்க பதிவாளர் நாயகம் திணைக்களம் தீர்மானித்துள்ளது. கடந்த 2ஆம் தேதி அரசாங்கம் வெளியிட்ட சிறப்பு வர்த்தமானி அறிவிப்பின்படி திடீர் பேரிடர் சூழ்நிலை காரணமாக காணாமல் போன ஒருவருக்கு 2 வாரங்களுக்கு பிறகும் எந்த தகவலும் கிடைக்கவில்லை என்றால் அவருக்கு இறப்பு பதிவு சான்றிதழ் வழங்கப்படும் என்று திணைக்களத்தின் பதிவாளர் நாயகம் சசிதேவி ஜல்திவன் தெரிவித்துள்ளார். இதன்படி இந்த பேரிடர் சூழ்நிலை காரணமாக தற்போது காணாமல் போன 203 பேருக்கு அரசு வழங்கும் இழப்பீட்டுத் தொகையை விரைவாக பெறும் நோக்கில் இந்த சான்றிதழ்களை வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்காக தேவையான சட்ட விதிகள் ஏற்கனவே செயல்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் இந்த பேரிடர் காரணமாக ஒரு நபர், உறவினர் அல்லது நண்பர் காணாமல் போயுள்ளதாக சம்பந்தப்பட்ட பகுதியின் கிராம அலுவலர் உறுதிப்படுத்தினால் மாவட்ட துணை பதிவாளருக்கு இறப்பு பதிவு சான்றிதழை வழங்க அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. பேரிடரால் பாதிக்கப்பட்ட காணாமல் போன நபர் குறித்து எந்த ஆட்சேபனையும் எழுப்பப்படாவிட்டால் பதிவாளர் நாயகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட பிராந்திய துணை அல்லது உதவி பதிவாளர் நாயகத்தின் தொடர்புடைய ஒப்புதலால் பிரதேச செயலாளரின் ஒப்புதலுக்கான விண்ணப்பம் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. பேரிடர் காரணமாக இறந்ததாக அடையாளம் காணப்பட்ட 611 பேரில் 126 பேருக்கு இறப்பு பதிவு சான்றிதழ்களை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பதிவாளர் நாயகம் சசிதேவி ஜல்தீபன் மேலும் தெரிவித்தார். தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் அறிக்கையின்படி கண்டியை வேறொரு இடத்திற்குத்தான் கொண்டு போக வேண்டியுள்ளதாக கமத்தொழில் கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் KD Lalkantha தெரிவித்துள்ளார். கண்டியில் நடைபெற்ற விசேட கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை குறிப்பிட்டார். தொடர்ந்தும் உரையாற்றிய அவர், தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் கண்டி தொடர்பில் வெளியிட்ட அறிக்கையின்படி பார்த்தால் கண்டியை அம்பாறை அல்லது அனுராதபுரத்திற்குத்தான் கொண்டு செல்ல வேண்டிய நிலைமை உருவாகியுள்ளது. மக்களின் வாழ்க்கையை மீளமைக்க படிப்படியாக நாம் எடுக்கும் செயற்பாடுகளை தொடர்ச்சியாக மேற்கொள்ள முடியாத நிலைமை உருவாகியுள்ளது. நாம் பாடசாலைகளை ஆரம்பிக்க முயற்சிக்கையில் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் அறிக்கையின்படி மீண்டும் பாடசாலைகளுக்கு மக்களை கொண்டுவரும் செயற்பாடுகளை செய்ய வேண்டியுள்ளது. நாம் பல மட்டங்களில் பேச்சுவார்த்தை நடத்தினோம். ஆனால் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் அறிக்கைதான் தீர்மானமாக உள்ளது. கண்டியில் உள்ள 20 பிரதேசங்களையும் வேறு எங்கேயும் கொண்டு செல்ல முடியாது. அதனால் அதிகமாக பாதிப்புள்ள பகுதிகளை மட்டும் எமக்கு தருமாறு கேட்டுள்ளோம். தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் அதிகாரிகள் போதுமானதாக இல்லை. அதனால் நாம் வெளிநாட்டு உதவிகளையும் கோரவுள்ளோம் என்று தெரிவித்துள்ளார்.
ஊழலற்ற அரசு நிர்வாகத்தை அமல்படுத்தியுள்ளதால் தான் உலக நாடுகள் அனைத்தும் ஜனாதிபதி மீது நம்பிக்கை கொண்டு உதவிக்கரம் நீட்டியுள்ளதாக அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நெருக்கடியான நிலையில் சந்திரிகா 25 கோடி ரூபாய் நன்கொடை வழங்கியுள்ளமை வரவேற்கத்தக்கது என்றும் குறிப்பிட்டார். அவருக்கு நன்றி தெரிவிக்கின்றோம். அவரது செயற்பாடு ஏனையவர்களுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு. மக்களுக்காக மக்களிடமிருந்து கிடைக்கும் ஒவ்வொரு ரூபாவையும் மக்களுக்காக பயன்படுத்துவோம். அரசு அதிகாரிகள் நெருக்கடி நிலைமை விளங்கி அர்ப்பணிப்புடன் செயற்படுவது வரவேற்கத்தக்கது. எதிர்க்கட்சிகள் எங்கு குறைகள் உள்ளது என்பதை தேடிக்கொண்டு திரிகின்றார்கள் என்றும் குறிப்பிட்டார். லங்கா திரிபோஷா நிறுவனத்தின் லாப ஈவாக 100 மில்லியன் ரூபாய் நிதி நேற்று திரைசேரிக்கு வழங்கப்பட்டுள்ளது. திரிபோசா நிறுவனத்தின் தலைவர் அமல் அத்தநாயக்க உள்ளிட்ட குழுவினர் நிதி மற்றும் திட்டமிடல் பிரதியமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோவிடம் இதற்கான காசோலையை கையளித்தார். இந்த நிகழ்வில் வர்த்தக, வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்கவும் கலந்து கொண்டார். டித்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட மக்களின் வீடுகள் மற்றும் சொத்துக்களை சுத்தம் செய்வதற்காக 25,000 ரூபாய் மானியத்தை வழங்க தேவையான நிதியானது நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள அனைத்து பிரதேச செயலகங்களுக்கும் அனுப்பப்பட்டுள்ளதாக மாவட்ட செயலாளர் துஷாரி தென்னக்கோன் கூறியுள்ளார். இந்த நாட்களில் சோதனைகளை முடித்தவர்களுக்கு இந்த மானியம் விநியோகிக்கப்படும் என்றும், மேலும் இந்த 25,000 ரூபாய் மானியம் அடுத்த சில நாட்களுக்குள் செலுத்த வேண்டிய அனைவருக்கும் வழங்க ஏற்பாடு செய்யப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலை காரணமாக மூழ்கடிக்கப்பட்ட வயல் நிலங்கள் மீண்டும் கனமழை காரணமாக மூழ்கியுள்ளது. இவ்வாறு தம்பலகாமம் பிரதேச கோயிலடியை அண்டிய வயல் நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. ஓரிரு நாட்கள் பெய்த தொடர்ச்சியான கனமழை காரணமாக நெற்செய்கை வயல்கள் நீரில் மூழ்கடிக்கப்பட்டுள்ளன. ஏற்கனவே விவசாயிகள் பாரிய நஷ்டத்தை எதிர்நோக்கி சில வயல்களில் மீண்டும் நெற்செய்கைக்காக விதைப்பு நடவடிக்கையினை மேற்கொண்டிருந்தார்கள். டித்வா புயல் காரணமாக வெள்ள நீர் அளவானது அதிகரித்தமையால் பல வயல் நிலங்கள் அழிவுற்ற நிலையில் இயல்பு நிலை திரும்பி மீண்டும் தற்போது வெள்ள நீரில் மூழ்கியதால் பாரிய நட்டத்தை விவசாயிகள் எதிர்நோக்கியுள்ளனர். இதனால் தம்பலகாமம், சம்மாந்துறைவழி, பிச்சைவழி, கோயிலடி பகுதி நிலங்களும் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்ட நிலங்களுக்கான நஷ்ட ஈடுகளை பெற்றுத்தர ஆவணை செய்யுமாறு உரிய அதிகாரிகளிடம் கோரிக்கையை முன்வைக்கின்றனர்.
எங்களோட சங்கத்துக்குள்ளே 573 ஏக்கர் இருக்குது. அது வந்து இந்த கடந்த அனர்த்தம் காரணமாக ஃபுட்டாக சேதமடைஞ்சிட்டு, சேதமடைஞ்சபடியாக எங்களோட ஜீவனாய தொழில் வந்து விவசாயம்தான். அது இப்போ தண்ணி இப்போ வான்கதவை பூட்டியும் தண்ணி வடியாமல் இருக்குது. இந்த வான்கதவை திறந்த நிலையில் இருக்குது, நாங்கள் வயல்கள் வடியாமல் இருக்குது. வடிஞ்ச வயல்கள் முற்றாக சேதமடைஞ்சிருக்கு. இதை திரும்பி விதைக்கிறதா விதைக்காமல் இருக்கிறாண்டு முடிவெடுக்கலாம் கிடையாது. ஏன்னா விவசாயிகள்கிட்ட போதிய அளவு விதை நெல்லுகளும் இல்லை, நீ வேண்டதுக்கு பண வசதிகளும் குறைவாக கிடக்குது.
இது அரசாங்கம் இதை பார்வையிட்டு இதுக்குரிய நல்ல நஷ்ட ஈட்டனை பெற்றுத்தர வேணுமென்று கேட்டுக்கொள்கிறோம்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
இதேவேளை யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கில் பெய்து வரும் தொடர் மழையால் வயல் நிலங்கள் அழிவடைந்துள்ளன. டித்வா புயலில் மக்களின் வயல் நிலங்கள் மற்றும் கால்நடைகள் அழிவை சந்தித்திருந்த வேளையில் புயலுக்கு பின்னரான காலநிலையிலும் இது தொடர்கின்றமை குறிப்பிடத்தக்கது. 2 நாட்களாக வடமராட்சி கிழக்கில் அதிகளவான மழை பெய்து வருவதால் விவசாயிகளின் வயல் நிலங்கள் பெரும் அழிவை சந்தித்துள்ளன. வெள்ள நீர் வடிந்தோட முடியாமல் பெய்து வரும் தொடர் மழையால் வயல்களை நீர் மூடியுள்ளதை காணக்கூடியதாக உள்ளது. டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட ஏராளமான பேரழிவுகளுக்கு பிறகு பதுளை மாவட்டத்தில் நிறுவப்பட்ட தங்குமிடங்களில் 5 வயதுக்குட்பட்ட 1168 குழந்தைகள் மற்றும் 18 வயதுக்குட்பட்ட 5259 பேர் இருப்பதாக பதுளை மாவட்ட செயலகம் தெரிவித்துள்ளது. 60 வயதுக்கு மேற்பட்ட 2284 பெரியவர்கள் இருப்பதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவர்களை சேர்த்து மாவட்டத்தில் உள்ள 141 தங்குமிடங்களில் 5745 குடும்பங்களைச் சேர்ந்த 17,041 பேர் தற்போது தங்க வைக்கப்பட்டுள்ளதாக பதுளை மாவட்ட செயலகம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் பதுளை மாவட்டத்தின் பல பிரதேச செயலக பிரிவுகளில் பல நிலச்சரிவுகள் தொடர்ந்தும் இடம்பெறுவதால் இந்த தங்குமிடங்களை தேடுகின்றவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று பதுளை மாவட்ட செயலகம் தெரிவித்துள்ளது. சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பணிகள் மற்றும் சேதமடைந்த உட்கட்டமைப்பை மீட்டெடுப்பதற்காக முப்படையினரும் அரசு நிறுவனங்களும் தொடர்ந்தும் செயற்பட்டு வருவதாக ராணுவ மற்றும் விசேட அனர்த்த செயற்பாட்டு மத்திய நிலையத்தின் ஊடக பேச்சாளர் பிரிகேடியர் வருண கமகே தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கைகளுக்காக முப்படைகளைச் சேர்ந்த மொத்தம் 39,000 படையினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மேலும் இலங்கைக்கு உதவி செய்ய வந்த ஐக்கிய அரபு ராச்சியம், பாகிஸ்தான், இந்தியா மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த மருத்துவ மற்றும் மீட்புக் குழுக்களும் அமெரிக்க விமானப்படைக்கு சொந்தமான 2 C-150 விமானங்களும் தொடர்ந்து நிவாரண சேவைகளை வழங்கி வருகின்றன. மேலும் நாடு முழுவதிலும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட 1225 கிணறுகள் மற்றும் 90 பாடசாலைகள் முப்படை வீரர்களினால் சுத்தம் செய்யப்பட்டு பயன்பாட்டிற்கு ஏற்றதாக மாற்றப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். இலங்கையில் பேரிடரினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளிலிருந்து குறைவான விலையில் மரக்கறிகளை பெற்று கொழும்பில் அதிக விலைக்கு விற்பனை செய்யப்படுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. அதற்கமைய நுவரெலியாவில் 190 ரூபாவுக்கு கொள்வனவு செய்யப்படும் கரட் கொழும்பு மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் ஒரு கிலோ கரட் 2900 3000 ரூபாய் வரையான விலையில் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. நுவரெலியா பொருளாதார மையத்திலிருந்து நேற்று கொழும்புக்கு ஏராளமான மரக்கறிகள் அனுப்பப்பட்டன. எனினும் கொழும்பில் அது அதிக விலைக்கு விற்பனை செய்யப்பட்டதாகவே நுவரெலியா பொருளாதார நிலைய மேலாளர் ஒருவர் தெரிவித்தார். அதற்கமைய ஒரு கிலோ முட்டைக்கோஸ் 150 ரூபா, கரட் 190 ரூபா, லீக்ஸ் 190 ரூபா, முள்ளங்கி 160 ரூபா, பீட்ரூட் 230 ரூபா, உருளைக்கிழங்கு 260 ரூபா, சிவப்பு உருளைக்கிழங்கு 280 ரூபா விலையிலும் கொழும்பிற்கு அனுப்பப்பட்டுள்ளது. அத்துடன் சீன உணவு வகைகளில் பயன்படுத்தப்படுகின்ற மரக்கறிகள் உட்பட 73,000 கிலோ காய்கறிகள் கொழும்புக்கு கொண்டு செல்லப்பட்டதாக அவர் தெரிவித்தார். தம்புள்ளை சிறப்பு பொருளாதார மையத்தில் போஞ்சி கிலோவின் விலை 1000 ரூபாவை தாண்டியுள்ளது. அதே நேரத்தில் கரட்டின் விலையில் படிப்படியாக சரிவு ஏற்பட்டுள்ளதாக பொருளாதார மையம் தெரிவித்துள்ளது. மாநில போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஜெயந்திபுர கிராமத்திற்குள் நேற்று புகுந்த காட்டு யானை ஒரு வீட்டுச் சுவரை உடைத்துள்ளது. அங்கிருந்த வீட்டு உபகரணங்களுக்கும் பெரும் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது பற்றி வீட்டு உரிமையாளர்கள் தெரிவிக்கையில், குறித்த காட்டு யானை இந்த பகுதிகள் அடிக்கடி வருவது வழக்கமாகிவிட்டது. இன்றைய தாக்குதலில் தையல் இயந்திரம், கதிரைகள் மற்றும் பல்வேறு வீட்டு உபகரணங்கள் முற்றாக சேதமடைந்துள்ளதாக அவர்கள் தெரிவிக்கின்றனர். யானை நடமாட்டம் காரணமாக இரவு நேரங்களில் பாதுகாப்பற்ற சூழலில் வாழ வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் கிராமவாசிகள் தெரிவிக்கின்றனர். தொடர்ந்தும் இடம்பெறும் இந்த அச்சுறுத்தலை கட்டுப்படுத்துவதற்காக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் அரசாங்கமும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மக்கள் வலியுறுத்துகின்றனர். இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு பரராசசிங்கம் பிரேமகுமார் அவர்கள் 10.12.2025 அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் புங்குடுதீவு மூன்றாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் கனடா காம்ரோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு VM Thirunavukkarasu அவர்கள் 9.12.2025 அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் உபயகதிர்காமம் புலோலி தெற்கை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு வைரவப்பிள்ளை மாணிக்கம் அவர்கள் 8.12.2025 அன்று இறைவனடி சேர்ந்தார். மட்டக்களப்பை பிறப்பிடமாகவும் இந்தியா சென்னையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு செல்லையா ராஜதுரை அவர்கள் 7.12.2025 அன்று இறைவனடி சேர்ந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.